Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி வகுப்பு, கால் பாத சிகிச்சை, National Association of Skill Development approved by MSME. மத்திய அரசின் சிறு தொழில் மற்றும் குறு தொழில் அமைச்சகத்தின் மூலமாக அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development மூலமாக நடத்தப்படும் Diploma in Foot Reflexology 1 year duration சிறப்பு பயிற்சி வகுப்பு இன்று 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்பில் கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படும் கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி செய்முறை பயிற்சி வகுப்பு இன்று நடைபெறுகிறது. பயிற்சி பெற தெரபிஸ்டுகள் செய்முறை பயிற்சி வகுப்பு செய்கிறார்கள். கால் பாத சிகிச்சை செய்முறை சிறப்பு பயிற்சி நடைபெறுகிறது. கால் பாத சிகிச்சை 1 இயர் டிப்ளமா பயிற்சி வகுப்பு கற்று பயன்பெற தொடர்பு கொள்ளவும். சேலம் மற்றும் சென்னையில் கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி நடைபெறுகிறது. Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு சென்னை மற்றும் Salem த்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. National Association of Skill Development approved by MSME. மத்திய அரசினுடைய சிறுதொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலம் அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development மூலமாக நடத்தப்படும் Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி சேலம் மற்றும் சென்னையில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி வகுப்பு. தொடர்புக்கு 9444641062, 8825545847. பயிற்சியில் கால் பாதங்களில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய புள்ளிகளின் சரியான இருப்பிடம், அழுத்தம் கொடுக்கும் முறை, நோய்க்குறி அறியும் முறை, பிசியாலஜி, அனட்டாமி மற்றும் செய்முறை சிறப்பு பயிற்சி அனைத்தும் கற்றுத்தரப்படும். உங்களுடைய திறன் மேம்பாட்டை வளர்ப்பதற்கும் கால் பாத சிகிச்சை முறையை முறையாக கற்று தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர்களுக்கு National Association of Skill Development மூலமாக டிப்ளமா சான்றிதழ் வழங்கப்படும். சான்றிதழ் பெற்ற பின்பு நன்றாக செய்முறை பயிற்சியை கற்றுக்கொண்டு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. Diploma in Foot Reflexology பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, 9444641062, 8825545847. இன்று 28/4/2024 Salem த்தில் செய்முறை சிறப்பு பயிற்சி நடைபெறுகிறது.